அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நிகழுதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விழா அப்படின்னு சொல்லலாம். உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய இந்துக்களால் ரொம்ப ரொம்ப கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக விநாயகர் சதுர்த்தி அனுசரிக்கப்படுகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் 12 ராசிகளில் ஒன்றான கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், என்னென்ன சாதகமற்ற நிலைகள் உருவாகும், கலவையான பலன்கள் கிடைக்குமா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட நன்மைகள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சில விஷயங்களில் மட்டும்தான் உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் ஒரு அமோகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே நிதானமாக சிந்தித்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே சுபிக்ஷமாக நடைபெறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட மாற்றங்கள் அதிரடியாக நிகழப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு பெருமளவில் சாதகமான நிலைகளை உருவாக்கலாம் அல்லது பாதகமான விளைவுகளையும் அது ஏற்படுத்தலாம். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரலாம், சில நேரங்களில் அது தீமையையும் உருவாக்கலாம். அதனால எந்த மாற்றமாக இருந்தாலும் அதில் நிதானித்து செயல்படுங்க. அதிரடி மாற்றங்களை உடனே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் அதை நிதானித்து பொறுமையாக ஏற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் வேறுபாடுகள் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த காலத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் பயணங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த பயணங்களால் எதிர்பார்த்த பலன் குறைவாகவே கிடைக்கப்பெறும். உங்களினுடைய உடல் நலம் மற்றும் உறவுகளில் அதிக கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துவது ரொம்ப முக்கியம். உடல் ரீதியாக பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. பணியிடத்துல வேலையை முடிக்கிறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. உங்களின் சிறிய தவறும் மேலதிகாரிகளின் கோபத்தை அதிகரிக்கும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறையை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் விஷயத்திலையும் சற்று கவனமா இருக்க பாருங்க. தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் புரிதலில் ஏற்படக்கூடிய தவறுகள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையையே திசை திருப்பும். உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லை, அதாவது புரிதல் இல்லை அப்படின்னாலும் ஒரு பிரச்சனை உருவாகலாம். உடன்பிறப்புகள் மத்தியில் புரிதல் இல்லைனாலும் அங்கேயும் பிரிவினையை ஏற்படுத்தும். பெற்றோர்கள் மத்தியிலையும் புரிதல் இல்லை அப்படின்னும் போது அங்கேயும் விரிசல் உருவாகலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல புரிதல் உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி புரிதல் இல்லாத நேரத்துல நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம் ஆவேசமா பேசுறது, கோபத்தை வெளிப்படுத்துவது, இந்த மாதிரியான செயல்கள்ல நீங்க ஈடுபடக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியம். வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்த்து கொள்ளலாம். இருப்பினும் கவனமாக இருக்க பாருங்க. நீங்கள் எப்போதுமே பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரக்கூடிய யோகம் ஏற்படும். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியினுடைய பூரண ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறும். வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே உங்களுக்கு வசூல் ஆகிடும். புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் வர ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதிகாரிகள் நட்பால ஆதாயத்தை பெறுவீங்க.
சுபகாரியங்களுக்காக வீடே விழாக்கோலமாக காணப்படும். திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் உண்டாகலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். பிறர் மேலே இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை செய்ய தொடங்குவீங்க. அதே மாதிரி அனைத்து முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சந்ததி விருத்தி ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்களும் ஏற்படலாம். மகான்களினுடைய தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதியும் நிலவுங்க. புண்ணிய திருத்தல யாத்திரைகள் போகிறதுனால மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வுனால எப்போதுமே மனதில் மகிழ்ச்சி இருக்கும். பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசை நிறைவேறதுனால குதூகலமாகவே இருப்பாங்க. அவர்கள் தொழில் விஷயமா வியாபார விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துவீங்க. வியாபாரிகள் தங்களுடைய வாக்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெற்றோர்களால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பிறப்புகளுக்கான வாய்ப்பு உருவாகும். உல்லாச பயணங்களால் சந்தோஷம் ஏற்படுங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கப்பெறும். வாக்கு வன்மை ஓங்கும். புதிய வியாபார யுக்திகள் அதிக லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. பூரண சயன சுகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் மேலோங்கும். நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் நல்ல முன்னேற்றம் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. தொழிலில் உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்கும். அதே மாதிரி மகான்களினுடைய ஆசையும் புதிய தொடர்புகளில் நன்மைகளும் ஏற்படுங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. புத்திர பாக்கியம் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. இதன் காரணமாக பார்க்கும் பொழுது இல்லத்தில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி பழைய கடன்கள் சீக்கிரமாகவே வசூலாகும். எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால் மனமகிழும். விரிவாக்கங்கள் செய்கிறதுனால தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். தெய்வ பிரார்த்தனையால் வேண்டியது நிறைவேறும். புதிய தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கப்பெறும். சிலர் சாமர்த்திய சாலியாகவும் சுபகாரிய புலியாகவும் விளங்க ஆரம்பிப்பாங்க. சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய உயர் பதவி கிடைக்கப்பெறுவீங்க. விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பொழுது கழிப்பீங்க. சிறப்பான பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையால் தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க.